T M News முகநூல் ரசிகர்களுக்கு நேயர்களுக்கு அன்பு கலந்த சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். அதே போன்று வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக நாங்கள் இப்போது கிட்டங்கி பாலம், நாவிதன் வழியே அதே போன்று கல்முனை மாநகரத்தை இணைக்கின்ற கிட்டங்கி பாலத்திலே நின்று கொண்டுதான் இந்த தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக கிட்டங்கி பாலத்திலே இப்போது வெள்ள நீர் பெருக்கெடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை இப்போது பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த கிட்டங்கி பாலத்தினூடாக பல்வேறு மக்களும் இந்த வீதியை பிரதான வீதியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். கல்முனைக்கும் நாவிதன்வெளி மத்திய முகாம் ஆகிய பிரதேசத்தை இணைக்கின்ற மிக முக்கியமான வீதியாக இந்த வீதி காணப்படுகின்றன. அவ்வப்போது இந்த வீதி குறித்த பல்வேறு தகவல்களை நாங்கள் பொதுமக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த வீதியிலே வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு அல்லது வெள்ள அனர்த்தத்தின் போது சிக்குண்டு சிரமங்களை எதிர்நோக்கின்றவர்களுக்கு உடனடியான அனர்த்த முகாமைத்துவ பணியினை செய்வதற்காக கல்முனை ஆழ்கடல் சுழியோடிகள் சங்கத்தினர் இப்போது இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அனர்த்த முகாமைத்துவ குழுவினருடைய சிபாரிசுக்கு அமைய அவர்கள் இந்த இடத்திலே பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாகனங்களிலே வருகிறவர்கள், நடைபாதையாக வருகிறவர்கள், அதே போன்று சிறிய ரக வாகனங்களிலே வருகின்றவர்கள் சில நேரங்களிலே பல்வேறு விபரீதமான சம்பவங்களுக்குள் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றன. கடந்த காலங்களிலும் இந்த பாலத்தினூடாக உயிர்ச்சேதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்திலே தான் இன்று போலீசார், இராணுவத்தினர் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்ற இதேவேளை சுழியோடிகள் சங்கம், கல்முனை ஆழ்கடல் சுழியோடிகள் சங்கத்தினரும் களத்திலே நின்று கொண்டு பல பணிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய பணி அளப்பரிய பணியாக இருக்கிறது. அந்த வகையிலே கல்முனை ஆழ்கடல் சுழியோடிகள் சங்கத்தினுடைய உறுப்பினர் சியாம் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக சியாம் அவர்களை நீங்கள் சொல்லுங்கள், இந்த கிட்டங்கி பாலத்தினுடைய நிலைமை இப்போது எப்படி இருக்கிறது?
காலங்களில் இல்லாதவாறு தற்போது நாங்கள் முக்கிய யுக்திகளை கையாண்டு வாகன நெரிசல்களையும் மற்றும் உயிர் ஆபத்துகளையும் தடுக்கிற முகமாக தான் நாங்கள் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் மற்றும் அனைத்து முகாமைத்துவ குழுவினருடன் சேர்ந்து நாங்கள் இவ்வாறான பணிகளையும் செய்து கொண்டு வருகின்றோம். பார்க்க போனால் கால்நடைகள் மற்றும் போக்குவரத்து பெரும்பாலும் வந்து இடையூறாக இருக்கு. இப்படியான இந்த சமுத்திரத்தில் தண்ணி தொடங்குவதன் காரணத்தினாலே இவ்வாறான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமாக நாங்கள் செயற்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், போன முறை உயிர் ஆபத்து ஒன்று உயிர் சேதம் ஒன்று நடந்திருந்தது. அதை வந்து தடுக்கும் முகமாகவே நாங்கள் இப்போது இவ்வாறான நிகழ்ச்சி திட்டங்கள் வரைகிறோம்.
குறிப்பாக சகோதரர் சியாம் அவர்களே, இந்த பகுதியிலே சில நேரங்களிலே நடைபெறாத ஆபத்துக்கள் நடைபெறுகின்ற போது, வெள்ள நீரிலே சில உயிர்கள் அடித்துச் செல்லப்படுகின்ற போது சுழியோடி உடனடியாக அவர்களை காப்பாற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா?
ஆம், நாங்கள் செய்திருக்கின்றோம். எங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ்களையும் கொண்டாந்திருக்கின்றோம். அது சந்தர்ப்பத்தில் வாகனங்கள் தற்போது எல்லை தோட்டம், அதாவது வீதிக்கு அகன்று அப்பால் தண்ணி செல்லும் முகமாக நாங்கள் அந்த அவர்களை பாதுகாப்பதற்கான முழு நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தயாராக.